என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம உறவுகளுக்காக ஒரு சங்கல்பம். நம்ம உறவுகள், இந்த உறவுகள் வந்து ஒரு குடும்பமாக இயங்குகிறோம். நல்ல அன்போடு பேசுகிறீங்க. நல்ல பாசமான அன்பான மனிதர்கள் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலுக்குள்ள ஒரு உறவாக இருக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஏதாவது என்னுடைய உறவுகளுக்கு செய்யணுமே, உங்களுடைய பிறந்த நாள் இல்லை திருமண நாள் இப்படி வரும் இல்லையா, எனக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி உங்களுடைய பேர், நட்சத்திரம், எந்த ஊர், மேலே நான் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்கு பிடிச்ச தேவதை எதாக இருந்தாலும் சரி சொல்லுங்கள். அதுக்கு பண்ணல பிரித்திங்கிற வாராகி அம்மனுக்கு நம்ம பிரதானமாக நம்ம பூஜை பண்ணுறோம். அவங்களுக்கு உங்கள் பேரில் நான் ஒரு சங்கல்பம் பண்ண ஆசைப்பட்றேன். என்னுடைய கோரிக்கை வேண்டுதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா உறவுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.